2025 முதல் 2026 வரை ராகு-கேது பெயர்ச்சி பலன். மகரம் கேப்ரிகார்ன். பெயர்ச்சி தேதி மே 2025 18. ராகு மிதுனம் 6-ஆம் வீடு, எதிரிகள், கடன், நோய். கேது தனுசு 12-ஆம் வீடு, வெளிநாட்டு வாய்ப்பு, செலவுகள், ஆன்மீகம். முக்கிய பலன்கள். வேலை, தொழில். கடின உழைப்பால் பெரிய வெற்றியை அடையலாம். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறும் வாய்ப்பு. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய காலம். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதாரம். வருமானம் இருக்குமாலும் செலவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு. புது முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். வீடு, நிலம் வாங்கும் திட்டங்களில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பம், உறவினர் வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். திருமண பேச்சுகள் சாதகமாக முடியும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்காக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரம். வீடு மாற்றம் அல்லது புது வீடு வாங்கும் யோகம். ஆரோக்கியம். மன அழுத்தம் அதிகரிக்கும். தியானம், யோகா பயனளிக்கும். வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை கடைபிடிக்கவும். மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். பயணங்கள். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம், தனிப்பட்ட மற்றும் தொழில் காரணமாக. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான சிறந்த தருணம். வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அதிகம். பரிகாரங்கள். அனுமன், துர்கை அம்மன் வழிபாடு செய்யவும். ராகுகேது பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யவும். தினசரி 108 முறைகள் ஓம் நமசிவாய ஜெபிக்கவும். முழுமையான முன்னறிவிப்பு. வேலை, தொழில் மற்றும் பொருளாதாரம் முன்னேற்றம் காணும். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 2025 முதல் 2026 வரை மகர ராசிக்காரர்களுக்கு வேலை முன்னேற்றம், பணவரவு, பயண யோகங்கள் அதிகம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை அடையுங்கள்.